பாண்டியன் இங்கே தங்கமயிலுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வரவழைக்க, வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகும் கூட எதுவுமே தெரியாதது போல மாணிக்கம் இப்பவும் அந்த பொய் மூட்டையை அவுத்து விட்டுட்டு இருக்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நீங்கள் பொய் மூட்டையை அவுத்து விடணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்லிட்டு நேரடியாக எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிடுறாங்க கோமதி. இந்த விஷயம் தெரிஞ்ச அதிர்ச்சியில் பாக்கியமும் மாணிக்கமும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நிற்க, தங்கமயில் அழுதுகிட்டே நிற்க, இனி உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், உங்கள் பொண்ணை நீங்கள் கையோட கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு எங்கே பாண்டியன் பார்த்துட்டு சொல்லும்போது அதை கேட்ட தங்கமயிலுக்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி. மாமா நான் மன்னிச்சிருங்க சொல்லி காலில் விழுந்து அழுக. அந்த நேரத்தில் அங்கே நின்றுட்டு இருக்க செந்திலுக்கும் அங்கே கதிருக்கும் பயங்கர கோபம் வருது. இது நாள் வரைக்கும் எங்கள் அண்ணனை இது இந்த இவ்வளோ மனசு கஷ்டப்படுத்தி நாங்கள் பார்த்தது கூட இல்லை, எல்லாரையும் விட எங்கள் அண்ணனை தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்து பார்த்து இந்த கல்யாணத்தை அவர் எவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணார். ஆனால் அந்த கல்யாணம் எதுவுமே இல்லைன்ற மாதிரி தானே உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி உங்கள் வீட்டு பொண்ணை எங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்க செஞ்சுருக்கீங்க. அப்பா எடுத்த முடிவு தான் சரின்ற மாதிரி செந்திலும் சொல்ல, இதை கேட்ட மாணிக்கம், என்னப்பா நீ நீயும் ஒரு பொண்ணோட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்க, இப்படி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை பாழாகிறத பார்த்துட்டு என்னப்பா நீ இப்படி பேசுறேன்னு சொல்ல, யோ நிறுத்தியா முதல்ல அப்படின்னு செந்தில் வேகமாக சத்தம் போட, கொஞ்சம் கூட வயசுக்கு மரியாதை கொடுக்காம இந்த பேச்சு பேசுறான், இவன்கிட்ட எல்லாம் என்னங்க கெஞ்சிட்டு இருக்க வேண்டியது இருக்கு, வாங்க எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, போங்க யாரு வேண்டான்னு சொன்னது, ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, என்ன வேணாலும் கொடுங்க, கடைசியில் நீங்க போய் சொல்லி கல்யாணம் பண்ணது தான் அந்த ஸ்டேஷன்ல இருக்கவங்களும் உங்களை தான் பேசுவாங்க, உங்களை தான் உள்ள தூக்கி வைக்கவும் செய்வாங்க அப்படின்னு சொல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு நான் ரெண்டே போய் தான் சொன்னேன், ஆனா நீங்க என்னடானா என் பொண்ணையும் எங்க வீட்டுக்கு நாங்க கேட்க வந்த எங்களையும் இவ்வளோ அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறீங்க, யாருக்கு தெரியும் என் பொண்ணை இந்த வீட்டில் என்ன வச்சு கொடுமைப்படுத்துறீங்களோ அடிச்சிங்களோ என்னவோ, இங்க உடஞ்சி கிடக்கிற பொருள் எல்லாம் பார்த்தா என் பொண்ணை தான் அடிக்கவும் கொலை பண்ணவும் தயங்க மாட்டீங்க போலயே அப்படின்ற மாதிரி பாக்கியமும் சொல்ல, பாக்கியம் சொன்னதை கேட்டதுக்கு பிறகு வீட்டில் இருக்கவங்களுக்கு இன்னும் பெரிய கோபம் வருது. இங்கே பாருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் இங்கே நின்று இனி பேச வேண்டாம், இந்த வீட்டை விட்டு கிளம்பி முதல்ல வெளியே போயிட்டே இருங்க. குடும்பமா குடும்பம், இந்த மாதிரி கேவலப்பட்ட குடும்பத்தை வாழ்க்கையில முதல் தடவையாக பார்க்குறேன் அப்படின்னு கோமதி அங்கே பாக்கியத்தை பார்த்து கேவலப்படுத்த, பாக்கியத்துக்கு இதுக்கு மேலே இன்னும் கோபம் அதிகமாகுது. போனா போகுதே, பொண்ணு வாழ்க்கைக்காக பொறுத்து போனா கொஞ்சம் மிஞ்சி போனா ரொம்ப தான் ஓவரா பேசுறீங்க. ஆமா இந்த குடும்பம் மட்டும் என்ன ஒழுங்கா வீட்டில் இருக்க எல்லாம் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுங்க, இதோ இவ கல்யாணம் பண்ணாமலே இன்னொருத்தவன் வீட்டில் போய் இருந்தவ, அப்படி பார்த்தா உங்க குடும்பத்தில் இருக்காத தப்பா என் குடும்பத்தில் இருக்க போது நான் சொன்னது ஒரு பொய் தான், அதுவும் என் பொண்ணு வாழ்க்கைக்காக சொன்னேன். ஆனால் நீங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ பெரிய பொய், ஏன் இந்த ராஜி மறைக்காத பொய்யா, ஏற்கனவே எவனோ ஒருத்தனை காதலிச்சுட்டு இங்கே இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாழ்ந்துட்டு இருக்கான், இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா தெரியல? ஏதோ வயசு விஷயம் இங்கே படிப்பு விஷயம்னு சாதாரண பொய் தானே என் பொண்ணுக்காக நான் பேசினேன், அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுதா? அப்போ ராஜி பண்ணதுக்கெல்லாம் நீங்க இந்நேரம் அவளை இந்த வீட்டிலே வச்சிருக்க வேண்டியதில்லை, அவளை நீங்க எப்பவோ இந்த வீட்டை வீட்டுல வெளியே அனுப்பியிருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கதிருக்கு ரொம்ப கோவம் வந்து, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, இன்னொரு வார்த்தை ராஜியை பத்தி இந்த வீட்டுல தப்பா பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். அவளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அதை கேட்டதும் இங்கே பாண்டியனும் கோமதியும் அதிர்ந்து போயிட்டு, டே கதிர் கொஞ்சம் அமைதியாயிருடான்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கதிரை பார்த்து சொல்ல, கதிர் என்னால் எப்படிப்பா இதுக்கு மேலே அமைதியாக இருக்க முடியும்? இவங்க பேசினதை கேட்டுட்டு பொறுத்து போறதுக்கு நான் ஒன்றும் சரவணன் மா அண்ணன் மாதிரி கிடையாது. சரவணன் அண்ணா இவ்வளோ நாள் இதெல்லாம் பொறுத்துட்டு இருந்ததே பெரிய விஷயம்தான் சொல்ல, என் தம்பியை பற்றியோ என் வீட்டில் இருக்கவங்க மற்றவங்களை பற்றியோ பேசுறதுக்கான தகுதியும் அருகதை உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இல்லவே இல்லைன்னு சொல்லி அங்கே சரவணன் வந்து பாக்கியத்தை பார்த்துட்டு, நான் அப்படி என்ன தப்பா சொல்லிட்டு உண்மையை தானே சொல்கிறேன், எவனோ ஒருத்தனை காதலிச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போனவ ஓடி போனவ காதலிச்சதோட கல்யாணம் பண்ணதோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையோட தான் ஓடுனாலா இல்லை அப்படின்னு தப்பா பேசும்போது அங்கே அடிக்க கையை ஓங்கிடுறாங்க. எங்க கதிரும் அடிக்க கையை ஓங்கும் போது பயந்து போன பாக்கியம் அப்படியே எனக்கு அடிங்க, இந்த வீட்டுக்கு வந்தாலே இந்த மாதிரி அவமானப்படுத்துவீங்கன்னு தான் நல்லா தெரியுமே, அப்புறம் என் பொண்ணையும் தான் இந்த மாதிரி அடிச்சு கொடுமைப்படுத்திருக்கீங்க, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு உங்க மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு பாக்கியமும் மாணிக்கமும் மாத்தி மாத்தி பேச, ஐயோ நிறுத்துங்க அப்படின்னு தங்கமயில் வேகமா சத்தம் போடுறாங்க. ஆமா அதெல்லாம் இங்கே நின்று நீ பேசக்கூடாதம்மா, உன் அம்மா அப்பாவை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பு, இல்லைனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போய் எல்லாத்தையுமே முடிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்ல, எல்லாம் என் அம்மா அப்பாவால தான் அவங்க மேலதான் தப்பு இருக்குன்னு ஒரு பக்கம் தங்கமயிலு கதறி அழுக, இன்னொரு பக்கம் நீ ஏண்டி அழுகிறேன், இந்த வீட்டில் தப்பு செஞ்சவங்களுக்கே இந்த வீட்டில் வந்துட்டு இடம் கொடுக்குறாங்க, கொஞ்சம் கூட நியாயமே இல்லாமல் நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படி நாங்கள் என்ன நியாயம் இல்லாமல் நடந்துக்கிட்டோம்னு சொல்ல, ராஜி விஷயத்துல நீங்க நடந்துகிட்டது மட்டும் நியாயமா? இதை விட எவ்வளவோ பெரிய தப்பு பண்ணிருக்கா ராஜி, அவளை இந்த வீட்டுல இருக்க வைக்கிறீங்க, அப்ப தப்பே பண்ணாத என் பொண்ணுக்கு தண்டனைக்கு மேல தண்டனையை கொடுத்தா என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எங்க பாக்கியம் தப்பு பண்ணலையா, அப்போ நீங்க சொன்னது ரெண்டு பொய் தான், வேற எந்த பொய்யும் சொல்லல அப்படின்ற மாதிரி கேட்க மாணிக்கம் உடனே முந்திக்கிட்டு, ஆமா என் பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்றதுக்காக ரெண்டு பொய் தான் சொன்னோம், வேற எந்த பொய்யும் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நகை விஷயத்துல நீங்க எந்த பொய்யும் சொல்லல அப்படின்னதுக்கு பிறகுதான் பாக்கியத்துக்கே அந்த விஷயம் நினைவுக்கு வருது. பாக்கியம் அதிர்ந்து போய் அப்படியே நிக்க, நான் என்னடா சொல்ற, என்னடா நகை விஷயம்னு அங்க நிக்கிற சரவணன் ஓடி வந்து கதிர்கிட்ட கேட்க, இதுக்கு மேல நான் எதுக்கு இந்த விஷயத்த மறைக்கணும் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன கதிர் விடு கதிர், அதெல்லாம் எதுவும் சொல்லாத கதிர் அப்படின்னு பக்கத்துல நின்று ராஜி சொல்லிட்டே இருக்காங்க. எப்படி ராஜி உன்னை பத்தி தப்பா பேசுவாங்க, இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களை பத்தி இந்த வீட்டுல சொல்லலைன்னா எப்படி, நீ வேணா பெரிய தியாகியாட்டம் இருந்துட்டு போ, ஆனா உன்ன அதெல்லாம் என்னால இருக்க முடியாதுன்னு சொல்ல, அதானே கதிர் சொல்றதான் சரின்னு மீனாவும் வராங்க. ஏங்க நீங்க பண்ணது கொஞ்சமாவது உங்களுக்கு நியாயம் இருக்கா? உங்க பொண்ணுக்கு போட்டது எட்டு பவுன் தான் தங்கம், மீதி எல்லாமே தங்கம் கிடையாது, சுத்த கவரிங் தான், அது எல்லாத்தையுமே நீங்க தங்கம்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே ஏமாத்திருக்கீங்கன்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே அதிர்ச்சியில வாயை பிளந்து மீனாவை பார்க்க, என்னடி சொல்றேன்னு இங்க கேட்கும் போது அண்ணி சொல்றது எல்லாமே உண்மைதாமான்னு அங்க கதிரும் சொல்றாங்க. மொத்த குடும்பத்துக்கும் அதிர்ச்சி இருக்கு. டேய் கதிரு அப்படின்னு அங்க சரவணன் பார்க்க, ஆமா இந்த விஷயமே ராஜி நேத்து தான் என்கிட்ட சொன்னான், அன்னைக்கும் ராஜிக்கும் இந்த விஷயம் ஏற்கனவே தெரியும், சரி இந்த ஒரு விஷயத்துல தானே பொய் சொல்லியிருக்காங்க, சரி போனா போகுது, அவங்க சந்தோஷமா வாழட்டும், பிரச்சனை ஏற்படுத்த வேண்டான்னு அமைதியா விட்டு கொடுத்து போனா இன்னைக்கு ராஜியவே கேவலப்படுத்தி பேசுவீங்க. அதை நான் பார்த்து அமைதியா பொறுத்து வேற போகணுமா? தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கிறது நீங்க, எல்லாத்தையுமே கவரிங்னு சொல்லி இங்க கொண்டு வந்து விட்டதும் நீங்க, உங்ககிட்ட நகைன்னு கேட்டு நாங்க வந்து நிக்கல அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட கோமதிக்கு அதிர்ந்து போயிட்டு, இவ்வளவு பெரிய தப்பு பொய் பித்தலாட்டம் எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி இன்னொருத்தவங்க மேல ஈஸியா பழிய தூக்கி போட முடியுது? இங்க பாரு, இதுக்கப்புறம் நீ காலையில விழுந்து கதனாலும் சரி உன் குடும்பத்துக்காக மனசு இறங்குறதுக்கு நாங்க ஆளு கிடையாது. இப்பவே உன் பொண்ணை கூட்டிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போ, அதான் உனக்கும் நல்லது உன் பொண்ணுக்கும் நல்லது. இனி ஒரு நிமிஷமாவது இந்த வீட்டுல நின்னாலும் பெரிய பிரச்சனையை வெடிக்கும், அப்புறம் நானே ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு கோமதி சொல்ல, இங்கே பாக்கியத்துக்கு பேசுறதுக்கு வாயே வரல, அப்படியே வாயை பிளந்த மாதிரி நின்றுட்டு இருக்கேன். போதுமா இப்போ உனக்கு சந்தோஷமாமா? நான் வேண்டாம் வேண்டான்னு உங்ககிட்ட தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச இங்க பொய்க்கு இன்னைக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறேன். இது உங்களுக்கு சந்தோஷமா? கல்யாணம் கல்யாணமே ஆகாம அந்த வீட்டுல நான் இருந்துட்டு போயிருப்பேன். ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இப்ப வாழா வெட்டின்னு பேர் எடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் என்ன செய்ய காத்திருக்கீங்க? என்ன அந்த வீட்டுக்கு வந்தாலும் அங்கேயும் என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டீங்க. இனி உங்க கூட நான் வர தயாரால, நீ இந்த வீட்லயே நான் இருக்க போறதில்லைன்னு எங்கேயோ போய் தொலைறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழுதுகிட்டே கிளம்ப, என் மயில நில்லுடி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போக, ஒரு நிமிஷம் அப்படின்னு இங்க சரவணன் சொல்றாங்க. எல்லாமே திரும்பி பார்க்க, என்னடா சரவணா இப்ப எதுக்கு அவங்கள நிக்க சொல்ற அப்படின்னு கோமதி கேட்க, பக்கத்துல போனதுக்கு பிறகு எங்க சரவணன் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல, நாங்க எதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னடா சரவணா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்பா நம்ம மளிகை கடைக்கு பத்தாயிரம் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு நம்ம முத்துசாமி அண்ணா வந்தார்ல, ஆமா அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினது யார் தெரியுமா? நாம நினைச்சிட்டு இருந்த மாதிரி நம்ம அம்மா ஒன்றும் கிடையாது. அதை பண்ணது யாரு தெரியுமா? இதோ இவரு தான். இவர் தான் அவர்கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கியிருக்காரு. அவரை போய் பார்த்து பேசினதுக்கு அப்புறம் தான் அவரே விஷயத்த சொன்னார். போனா போகுது, இந்த விஷயத்தை இப்போதைக்கு பேச வேண்டாம்னு விட்டுட்டு இருந்தா இவங்க என்னடானா எந்த தப்புமே பண்ணாதது போல நம்ம வீட்டுல நின்று இவ்வளோ சவுண்டு விடுறாங்க. இதுக்கப்புறம் எப்படி அமைதியா இருக்க முடியும்? பணத்தை எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த விட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இங்க எல்லாரும் அதிர்ந்து போயிட்டு இங்க சரவணனை பாக்குறாங்க. உடனே இங்க நிக்கிற கோமதி, ஐயோ ஐயோ ஐயோ, இன்னும் எத்தனை பொய்யை இவளுங்க மறைச்சிருக்காளுங்களோ தெரியல, இவளுங்க குடும்பத்தை தோண்ட தோண்ட பொய்க்கு மேல பொய்யால வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஏண்டா சரவணா, இந்த குடும்பத்துல போய் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து உன் வாழ்க்கையை சீர் அழிச்சிட்டோமேடா அப்படின்னு கோமதி அழுக, அம்மா இனிமேதாம்மா என் வாழ்க்கை நல்லா இருக்க போகுது, இதெல்லாம் நான் கத்துக்கிட்ட பாடம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் நிக்க பணத்தை எடுத்து வச்சுட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், இல்லைன்னா நேராக ஸ்டேஷனுக்கு தான் போக வேண்டியிருக்கும். எங்க கடைக்கு வந்தாரு, வேலை பார்க்குறன்ற பேர்ல கடையில கல்லா பணத்தை எடுத்தாரு, கடைக்கு கொடுக்க வந்த பணத்தையும் இவர் ஆட்டையை போட்டாரு, அதுலதான் எங்களுக்கு சீரே கொண்டு வந்து செஞ்சாரு. இப்படி எல்லாத்தையுமே சொல்லுவோம். இவருக்கும் எங்களுக்கும் எந்த உறவுல நாயை போயிடுச்சு, பணத்தை கொடுத்தாதான் இவளை நாங்கள் இவருக்கு நாங்கள் வெளியேயும் விடுவோம், இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு தான் போக வேண்டியது இருக்குன்னு சொல்ல, பக்கத்துல வர மயிலு, நீங்க ரெண்டு பேரும் என்னை பெத்த பாவத்துக்கு உங்களுக்கு நான் இதை கூட செய்யலைன்னா எப்படி?
என்னை பெத்த பாவத்துக்கு, என்னை கல்யாணம் பண்ணி வச்ச பாவத்துக்கு உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் கொண்டு போய் வச்சு அழகு பார்க்க என் உடம்புல தெம்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் என்ன பண்றாங்க, இதோ இவருக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு ஆகி போயிடுச்சு. இனி இதுக்கப்புறம் இவர் கட்டின தாலி மட்டும் என் கழுத்துல எதுக்கு தொங்கணும்? அந்த எட்டு பவுன் நகையில நீங்க எவ்வளவு நாளும் எடுத்துக்கோங்க, இல்லை அந்த பவுனே நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, இனி எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தன் கழுத்துல கிடக்கிற தாலியை தங்கமயில இலட்டி கழட்டி கொடுக்க இதை பார்த்த குழலிலேருந்து அதிர்ச்சி போக, சொல்ல போனா நியாயமா பார்த்தா இதை நாங்களே கழட்டி வாங்கியிருந்திருக்கணும், நீயே கழட்டி கொடுத்துட்டு போற வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தானே குழலி சொல்றாங்க. இதை பார்த்துக்கிட்டே தங்கமயில் அவங்க எல்லார் கையிலையும் கொடுத்துட்டு, நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கடைசியா சொல்லிட்டு போறேன். உங்க எல்லாரையும் ஏமாத்தி வாழணும்னு என்னுடைய எண்ணம் கிடையாது. உங்க கூட நான் சந்தோஷமா இருந்த இருந்த நாள் வரைக்கும் தனிமையில அம்மா அப்பான்னு கூட அவங்க கூட மட்டுமே வாழ்ந்துட்டு இருந்த அந்த வாழ்க்கையில சந்தோஷம் எனக்கு கிடைக்கல. ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் சந்தோஷம்னா என்னன்னு எனக்கு தெரிஞ்சது. அவங்க எனக்கு பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணி கொடுத்திருந்தாலும் நான் சந்தோஷமா தான் இருந்தேன், அந்த பொய்களை தவிர. ஆனா என்னைக்கா இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைச்சி தானே ஆகணும். அந்த தண்டனையை நான் ஏத்துக்கிட்டே இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. செஞ்ச தப்புக்கு உடந்தையா இருந்ததும் தவறுதான், அவங்க சொன்ன பொய்க்கு நான் உடந்தையா இருந்தது மிகப்பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்ல மயிலை பார்த்து அவங்க அம்மாவும் அப்பாவும் கலங்கி நிற்க, ஒரு அம்மாவா அப்பாவா நீங்க எனக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டீங்க, அது வரைக்கும் போதும். சுடர் வாழ்க்கையிலையும் இதே மாதிரி விளையாட்டை விளையாடாம இருந்தீங்கனாலே சந்தோஷம்தான், அவளாவது அவள் வாழ்க்கையில சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அங்கேருந்து கிளம்ப சரவணன் அங்கே போய் உட்கார, சரவணனுக்கு எங்க பக்கபலமா அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல உடஞ்சு போய் தான் நிற்கிது அந்த குடும்பமும் கூட. கடைசியில இங்க தங்கமயில் இப்படிப்பட்ட முடிவெடுத்து போறதே இங்க ராஜிக்கும் மீனாவுக்கும் பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு. கதிரை பார்த்து ராஜி கேட்குறாங்க, நீ ஏன் இவ்வளவு கோவப்பட்டு விஷயத்த சொன்னேன்னு சொல்ல, இப்போ ஏண்டி அவங்கிட்ட நீ கோவப்படுற? சொல்ல போனா உங்ககிட்ட தாண்டி நான் கேள்வி கேட்கணும், ஏண்டி இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலைன்னு கோமதி கேட்க, அத்தை குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுன்னு தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா பெரிய குடும்பம் அதான் இந்த அளவுக்கு வந்து நின்றுட்டேன், இதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னு கோமதி இங்க பேசவும் செய்றாங்க. நான் என்ன இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்த ராஜி மாதிரியும் மீனா மாதிரியும் ஆகாதல, ரெண்டு பேரும் பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா நான் என்னுடைய வைராக்கியத்துக்காக கல்யாணத்தை பண்ணி வச்ச என் பையனுடைய வாழ்க்கை இந்த அளவுக்கு போகணும்னு நான் நினைச்சு பார்க்கல, என்னை மன்னிச்சிடடா சரவணா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க எங்க பாண்டியனும். ஆனா சரவணன் அப்பா என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கையெல்லாம் உதறி விட்டுட்டு நீங்க மடியில படுத்து அழுகவும் செய்றாங்க. கதிர் ராஜியை பார்க்க, கதிருக்கு ராஜி என்னைக்குமே துணையா இருக்கான், இங்க மீனாவுக்கு செந்தில் என்னைக்குமே துணையா இருக்கான். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உனக்கு அமையணும்டா அப்படின்ற மாதிரி இங்க மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு பாண்டியன் மா கலங்கி போய் தான் உட்காந்துருக்காங்க. வீட்டை விட்டு போன இங்க மயிலும் தன் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு ரொம்ப அழுகுறாங்க, கதறி துடிக்கிறாங்க. சுடரு நீ என்ன மாதிரி தப்பை பண்ணிடாத, இவங்க என்ன தப்பு வேணாலும் பண்ணலான்னு நம்மக்கிட்ட அந்த தப்பை அள்ளி தலையில கட்டி விட்டுறாங்க. ஏன்னா உன் வாழ்க்கையில இதே தப்பு அவங்க பண்ணாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு நீ வாழ தயாரா இருக்காத, தயவு செஞ்சு உனக்கு பிடிச்ச வாழ்க்கை நீ அமைச்சுக்கோன்னு இங்க மயில சுடர்கிட்ட சொல்ல, தங்கிட்ட பேச வர அம்மா அப்பா கிட்ட பேசாம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகவும் செய்றாங்க இங்க தங்க மயிலும்.